மாவு அரைச்சி புளிக்க வச்சு கஷ்டப்படாமல் இன்ஸ்டண்ட்டாக ரவையில் குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா மாவு போட்டுக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம காய்கறியெல்லாம் வெட்டிக்கலாம், சரியாக இருக்கும். ஒரு 10லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் ஊறிச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரவை சாஃப்டாயிரும். நான் வெங்காயம், கேரட், பீன்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம். இதை சீசனிங் பண்ணிக்கலாம், தாளிச்சிக்கலாம் கொஞ்சம் வாசனைக்கு. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொன்னிறமாக சிவக்கவும் நம்ம இந்த ரவை மிக்ஸில் அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக போட்டோன்னா இது வேகாத மாதிரி இருக்கும். உப்புமாவை உருண்டை பிடிச்சி வச்ச மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி போட்டு வச்சுக்கலாம். டக்குன்னு கிறிஸ்பியாலாம் ஆகாது. அதனால் லிமிட்டாக தண்ணி போட்டுட்டு நான் நான்ஸ்டிக்கு குழிப்பணியார பாத்திரம் எடுத்திருக்கேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். கரண்டியில் ஊற்றுற மாதிரி வைக்கலை, ஸ்பூனில் எடுத்து போடுற அளவுக்கு தான் திக்னஸ் வச்சுருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டு டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி இல்லாட்டி நல்லா கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. நான் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் காய்கறி எல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு நல்ல ஃபைபர் கிடைக்கும். ரவெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் லைட்டாக இருக்கும், லைட் ஃபுட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you for வாட்சிங். Please subscribe for more videos. நான் இந்த மாதிரி நிறையா சட்னி போட்டு குளற குளற சாப்பிட்டேன்.